அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதய. இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பணப்பிரச்சனை ரொம்ப தாண்டவமாடுது. உங்கள் வீட்டில் நிறைய பணம் தங்கணுமா, பணம் இருந்துக்கிட்டே இருக்கணுமா, பணம் தங்கணுமா, விரயமாகக்கூடாது, வீண் செலவு ஆகக்கூடாது. ஒரு தாந்திரிக முறை, சரியா? மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கங்க. நல்ல மஞ்சளாக இருக்கணும். மஞ்சள் யாருக்கு உகந்தது? குரு பகவானுக்கு உகந்தது. குரு யாரு? தனகாரகன். என்ன எதற்கெல்லாம் அவர் அதிபதி? பொன் பொருள், ஆடை ஆபரணம், பணங்காசு, தங்கம், வையம், வைடூரியம், வைரம், இதுக்கெல்லாம் அவர் வந்து அதிபதி. தட்சிணாமூர்த்தி. கொண்டக்கடலை மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து தங்கம், வைரம், பணம், பொருளுக்கெல்லாம் அவர் அதிபதி. அவர் பார்த்தா தான் கொடுப்பாரு. இப்போ மஞ்சள் கலர் துணி ஒன்று நல்லா மஞ்சளாக வாங்கி அதை கொண்ட ஒரு டைலர் கடையில் கொடுத்து பைய மாதிரி தச்சு அதில் ஒரு கயிறு ஒன்று இப்படி விடுங்க. அதனுடைய தலப்பில் ஒரு கயிறு ஒன்று, ஒரு பை. அந்த பையுக்குள்ளே கொஞ்சம் திருநீர், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் சாம்பிராணி, அடுப்பு கறி ஒரு துண்டு, ஒரு காஞ்சி போன அரச இலை, விநாயக பெருமானனுடைய அரச மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இலை, ஒரு மூத்த கடவுள், ஒரு ஐம்பத்தி நாலு இல்லை ஒரு நூத்தி எட்டு கொண்ட கடலை. எப்படி நூத்தி எட்டு கொண்ட கடலை இல்லை ஒரு ஐம்பத்தி நாலு கொண்ட கடலை. நூத்தி எட்டை வச்சு எங்க கொண்ட கடையில் என்ன நம்ம பஞ்சம் பண்ண போறோம், சரிதானே? நூத்தி எட்டு கொண்ட கடலை, ஒரு அரச இலை, நான் முன்னாடி சொன்ன பொருள் எல்லாத்தையும் இந்த மஞ்சள் பையில போட்டு பத்து ரூபா தாளில் ஒன்று, இருபது ரூபா தாளில் ஒன்று, ஐம்பது ரூபா தாளில் ஒன்று, நூறுரூபா தாளில் ஒன்று, ஐநூறுரூவா தாளில் ஒன்று, அஞ்சு ரூபா திட்டு ஒன்று, ரெண்டு ரூபா ஒரு ரூபா. இப்போ பத்து ரூபா இருபது ரூபாயும் வந்திருக்கு. முடிஞ்சால் இவ்வளவையும் அந்த பையக்குள்ளே போடலாம். இதுக்கெல்லாம் நான் எங்கய்யா போகிறது, ஏன் சும்மா வம்பு பண்ணுறேன்? ஒரு பத்து ரூபா தாள உள்ளவங்க உங்கள் சக்திக்கு ஏத்தார் போல அதை ஒரு மூட்டையாக கட்டுங்க. இதில் தான் நம்ம ஒரு கயிறு ஒன்று விட்டுருக்கிறோம் இல்லையா, ஒரு பக்கத்துலேருந்து இப்படி சுற்றி பீரோ, ரெங்கு பெட்டி, கல்லா, சாமி படம், வீட்டில் இருக்கிற கபோர்டு, எங்கனாலும் இந்த பையை வச்சு அதுக்கு கொஞ்சம் போல் சந்தன குங்குமம் வைங்க. முடிஞ்சால் மல்லிப்பூ, வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி போடுங்க, தூப தீபம் காமிங்க. இது வெளியில இருக்கக்கூடிய அனைத்து வகையான பணங்களையும் இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு காந்தம். இப்ப புரியுதா? வந்து குமியும். நிறைய பணம் வரும் பொழுது இந்த மூட்டையை அவுத்து அதுல கொஞ்சமா எடுத்து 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 வச்சு வச்சு மூட்டையா கட்டிக்கிட்டே வரலாம். மிகப்பெரிய அளவுல ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக முறை. மிகப்பெரிய பணக்காரவங்க, பெரிய பெரிய தொழில் ஸ்தாபனங்கள், தொழிலினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய அரசராக இருக்கக்கூடிய கையாண்ட சேட்டுங்க அதிகமாக கையாளக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிகம். மார்வாடி சேட்டுங்க வந்து இதை செஞ்சு தன்னுடைய வீட்டில் வழிபடுறாங்க. இதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இதை எல்லாரும் செஞ்சு நீங்கள் பயன்பெறணும். பல கோடிக்கு நீங்கள் அதிபதி ஆகணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். என்னுடைய ஆசிகள் பலிதமாகட்டும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.